ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து முக்கியமான வீடியோ. ஸோ அதாவது ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம தமிழ் கம்யூனிட்டியில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் பற்றி யாருமே வீடியோ போட்டது கிடையாது. நம்ம தான் ஃபஸ்ட் வீடியோ போடுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த Yogi fitness and health tips சேனலில் தான் ஃபஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தோன்னா ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஒரு சில இடத்துல டங்க்கு ஸ்லிப் ஆகி புஷ்அப்ஸ்ன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக புல்லப்ஸ் பற்றி தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ப்ரோ ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் பற்றி ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ ப்ளீஸ்ன்னு சொல்லி நம்ம சந்தோஷ் அப்படின்ற நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் அப் டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஆஸ்திரேலியா புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு, இந்தியா புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு. ஸோ இந்தியா புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு கைகளை வந்து அந்த பாரில் வந்து நல்லா பிடிச்சிட்டு உங்களோட சின், அதாவது தாடையை பார்த்தீங்கன்னா அந்த பாரில் வந்து டச் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் கீழே வரணும். ஆனால் ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியான புஷ்அப்ஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி புல்லப்ஸ் எடுக்கிறதுனால நமக்கு அப்பர் பாடி ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மசில்ஸை நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு, பேக் மசிலை நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு, ஃபோர் ஆர்ம் மசிலை நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு, wrist பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த புல்லப்ஸ்லாம் வந்து நம்ம ஊரில் எடுப்பாங்க. ஆனால் ஆஸ்திரேலியாவில் புல்லப்ஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக வந்து ஜிம்மில் செஸ்ட் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பார் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த பாரை எடுத்துகிட்டு அந்த பாரை நல்லா பிடிச்சிக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஃபுல் பாடி வெயிட்டையும் நல்லா ஃப்ரீயாக கீழே விட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் வந்து புல்லப்ஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோவில் பண்ணக்கூடிய புல்லப்ஸ் தான் ஆஸ்திரேலியாவில் எடுக்கக்கூடிய புல்லப்ஸ், அதாவது ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது பண்ணுறதுனால நம்ம பாடியை நல்லா டெவலப் பண்ணலாம். ஸோ ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லோரும் பண்ணுவாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கூட நினச்சா பண்ணலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுறதுக்கு அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. அதாவது இந்தியன் புஷ்அப்ஸ், அதாவது நார்மல் புஷ்அப்ஸை கம்பேர் பண்ணுறதை விட ஆஸ்திரேலியன் புஷ்அப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட்ஸ் கம்மி தான். ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கே நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லி தான் தெரிஞ்சிச்சு. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நார்மல் புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ஜிம்லேயும் வந்து நார்மலாக தான் பண்ணுவாங்க. புல்லப்ஸ்னால் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அதாவது ஹேங்கிங், அதாவது தொங்கிட்டு நம்ம பண்ணோம்ல நார்மல் புல்லப்ஸ், ஸோ அது மாதிரி தான் எல்லா இடத்துலையும் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரியான புல்லப்ஸ் வந்து பண்ணுறாங்க, ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ். ஸோ முக்கியமாக இது பண்ணுறதுனால நம்மளோட wrist power இருக்குது பார்த்தீங்களா. அதாவது ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் நம்ம பண்ணுறதுனால wrist பவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ண முடியும். முக்கியமாக it helps to improve the back and bicep muscles. அதாவது உங்களுக்கு பைசப் மசில்ஸை நல்லா டெவலப் பண்ணும் அப்படின்னா இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் நம்ம ட்ரை பண்ணுறதுனால நம்மளோட பைசப் மசிலையும் பேக் மசிலையும் நல்லா வந்து பில்டு பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் டிஷர்ட்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக உங்களோட பைசப் மசிலும் பேக் மசிலும் நல்லா வெளியே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிய ஆரம்பிக்கும். ப்ரோ நார்மல் புஷ்அப்ஸ் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் அதிகமாக இல்லை இந்த புஷ்அப்ஸுக்கு பெனிஃபிட்ஸ் அதிகமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நார்மல் புஷ்அப்ஸுக்கு தான் பெனிஃபிட்ஸ் அதிகம். ஏன்னா அது பார்த்தோன்னா நம்ம ஃபுல்லாக தொங்குறோம், அதாவது ஹேங்கிங் பொசிஷனில் இருக்கும். ஸோ எல்லா வெயிட்டுமே நம்மளோட கையில் தான் இருக்கும். அந்த கையில் நம்ம பார்த்தோன்னா அந்த கை மூலியமாக நம்ம பவரை வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழேயும் போகிறோம். ஆனால் ஆஸ்திரேலியா புல்லப்ஸில் பார்த்தோன்னா நம்மளோட கால்கள் பார்த்தோன்னா கீழே வந்து, அதாவது தரையில் பார்த்தோன்னா லேண்ட் ஆகி பேலன்ஸில் இருக்கும் நம்மளோட கால்கள். ஸோ அதனால் வந்து ஈஸியாக பண்ணிடலாம்.
ஸோ அதனால் பெனிஃபிட்ஸும் ஓரளவுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நார்மல் புஷ்அப்ஸை பண்ணுறதை விட்டுட்டு இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் தான் பண்ணணும் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஸோ நார்மல் புஷ்அப்ஸை நீங்கள் பண்ணுறது ரொம்பவே எஃபெக்டிவாக பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ஆஸ்திரேலியன் புஷ்அப்ஸ் இப்படி ஒரு புல்லப்ஸ்லாம் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இப்படி ஒரு புல்லப்ஸ்லாம் எடுப்பாங்க அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணேன். ஸோ இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் பற்றி நம்ம நிறையா பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் நம்ம பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் நம்ம பண்ணுறதுனால நமக்கு பார்த்தோன்னா வந்து பைசப் மசிலாம் பேக் மசிலையும் நல்லா டெவலப் பண்ணுறதுக்கு உதவுது. முக்கியமாக கிரிப் ஸ்ட்ரென்த், அதாவது நம்மளோட கிரிப் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதாவது நம்மளோட wrist பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். முக்கியமாக it helps to activate the upper body and back muscles. So முக்கியமாக நம்மளோட கோர் மசில்ஸை நல்லா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமாக நம்ம பாடியில் இருக்க கலோரிஸ் வந்து நல்லா பேர்ன் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா protecting your shoulder and lower back from injuries. So lower back அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஷோல்டரை வந்து அதிகமாக இன்ஜுரி ஆகிறத வந்து அவாய்ட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா improve your balance and posture. உங்களோட போஸ்டரை நல்லா மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட பாடி பேலன்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் இந்த ஆஸ்திரேலியன் புஷ்அப்ஸ் வந்து உதவியாக இருக்குது. முக்கியமாக இம்ப்ரூவ் your flexibility. So உங்கள் பாடியில் இருக்க ஃப்ளெக்சிபிலிட்டியை அதிகமாக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் உதவியாக இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்து மார்னிங்கும் பண்ணலாம், ஈவினிங்கும் பண்ணலாம், எல்லா ஏஜில் இருக்கிறவங்களும் பண்ணலாம். முக்கியமாக இதை பார்த்தீங்கன்னா எத்தனை செட் எத்தனை ரெப்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ இதை பார்த்தோன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு செட்டு பண்ணலாம். ஒரு செட்டுக்கு பார்த்தோன்னா வந்து 10 ரெப்ஸ் வச்சு கூட பண்ணலாம். ஸோ இல்லை ப்ரோ எனக்கு பார்த்தோன்னா இது மாதிரி பார் இருக்குது, நான் ஜிம்மில் போய்ட்டு நிறையவே எனக்கு பண்ணுறதுக்கு ஸ்டெமினா இருக்குது அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து 4 செட்டு கூட பண்ணலாம். ஸோ ஒரு ஒரு செட்டுக்கும் பார்த்தோன்னா வந்து 10 ரெப்ஸ் கூட வச்சுக்கலாம், 12 ரெப்ஸ் கூட வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி 15 ரெப்ஸ் கூட வச்சுக்கலாம். ஸோ அது உங்கள் ஸ்டெமினா பொறுத்து உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து செட்டையும் ரெப்ஸையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஸோ நீங்கள் நார்மலாக இந்தியன் புல்லப்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த புல்லப்ஸை நீங்கள் வந்து வீட்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அப்படி இல்லாட்டி ஜிம்மில் போய் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ப்ரோ நீங்கள் கேட்டிங்க அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்காக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வீட்லேயே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜிம்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நார்மல் புஷ்அப்ஸ் எத்தனை செட் எத்தனை ரெப்ஸ் எடுக்கிறது ப்ரோ நார்மல் புல்லப்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பார்த்தோன்னா வந்து நீங்கள் 3 செட் பண்ணலாம். ஸோ 3 செட்டுக்கு பார்த்தோன்னா ஒரு ஒரு செட்டுக்கும் பார்த்தோன்னா வந்து 10லேருந்து 8 ரெப்ஸ்குள்ளே வச்சுக்கலாம். ஏன்னா நார்மல் புல்லப்ஸ் நம்ம எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட ஹேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது எல்லாமே அந்த பாரில் தான் இருக்கும். ஃபுல்லாக நம்ம ஹேங்கிங் பொசிஷனில் இருப்போம், அதாவது தொங்கிட்டு இருப்போம். ஸோ அந்த ஃபுல் பாடி வெயிட்டையுமே அந்த கையில் இருக்க wrist power வச்சு நல்லா நல்லா இன்க்ரீஸ் பண்ணி நம்ம மேலே அப்வர்ட்ஸ் வந்து போகணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த சின்ன பார்த்தோன்னா பாரில் டச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டவுன்வர்ட்ஸ் வருவோம். ஸோ அதாவது நம்ம ஊர் புல்லப்ஸ், அதாவது ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் இல்லை, நம்ம நார்மலாக வந்து புல்லப்ஸ் எடுப்போம் பார்த்தீங்களா. ஸோ அந்த புல்லப்ஸுக்கு இப்படிலாம் பண்ணும். ஸோ அந்த புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ஆஸ்திரேலியன் புல்லப்ஸ் எடுக்கிறது கூட உங்களுக்கு நல்ல சாய்ஸாக கூட இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டன் வரும். ஸோ அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ 3 ஆப்ஷன் கேட்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஆல் ஆப்ஷனில் செட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஸோ அதனால் மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ்லாம் தினமும் வந்து பாருங்கள். ஸோ டெய்லியும் கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நார்மல் புஷ்அப்ஸ் எடுக்கிறதுனால நம்மளோட ஷோல்டர்லாம் நல்லா ப்ராட் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட wrist power இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஆர்ம் ரெஸ்லிங்லாம் நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த ஆர்ம் ரெஸ்லிங்களுக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுறது wrist power தான். ஸோ அந்த wrist power increase பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான நார்மல் புல்லப்ஸ் நீ எடுக்கிறதுனால உங்களோட wrist power, forearm மசில்ஸ்லாம் நல்லாவே டெவலப்மெண்ட் ஆகும். ஸோ முக்கியமாக உங்களோட செஸ்ட் மசில்ஸ் நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களோட பைசப் மசிலும் ஆக்டிவேட் ஆகும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரோ என்னால் புல்லப்ஸே எடுக்க முடியல ப்ரோ, ஆஸ்திரேலியன் புல்லப்ஸாக இருக்கட்டும், நார்மல் புல்லப்ஸாக இருக்கட்டும், ஸோ எதுவுமே என்னால் எடுக்க முடியல ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அப்படி புல்லப்ஸ் எடுக்க முடியாதவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது என்னென்னா அப்படின்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். ஸோ ட்ரை பண்ணாமல் வரல வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வெயிட் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு இன்னும் கடைசி வரைக்கும் வராமலே இருக்குது. ஸோ நானுமே இந்த மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புல்லப்ஸ் வந்து கண்டினியூஸாக பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னால் 3 பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அப்புறம் வந்து 4, 5, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளுக்கு வந்து அந்த வந்து ரெப்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே போனேன். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, போக போக ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும் இந்த புல்லப்ஸ். ஸோ புஷ்அப்ஸ் கூட ஈஸியாக நம்ம கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணால் எடுத்துடலாம். ஆனால் புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட டோட்டல் பாடி வெயிட்டுமே நம்மளோட கையில் தான் இருக்கும். அதாவது நம்ம தொங்கிட்டு இருக்கும்போது, ஹேங்கிங் பொசிஷனில் இருக்கும்போது, ஸோ அதனால் நம்ம மேலே புல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, நம்மளும் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ அந்த வீடியோ எடுத்து நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். ஸோ அதனால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ இப்போவே ஷேர் பண்ணி விட்ருங்க. மறக்காமல் வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்படின்னா தான் எல்லாருக்குமே இந்த இன்ஃபர்மேஷன் வந்து போய் சேரும். ஸோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள் நம்ம சேனலை. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் வீடியோஸ் வந்து பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் நான் வீடியோ பார்த்துட்டேன் ப்ரோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா எனக்காக வாட்சுடுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வாட்சுடுன்னு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுறதுனால இது வரைக்கும் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து தெரிஞ்சுப்பேன். ஸோ அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு வீடியோக்கு லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. So bye guys, love you all.